அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஒரு அழகான மழைக்காலம், தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்குது விட்டு விட்டு. ஸோ மழைக்காலங்கள்னாவே குழந்தைங்களுக்கு ஒரே கொண்டாட்டமான ஒரு காலமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம குழந்தையா இருக்கும் பொழுது கூட மழையில் நனையணும்னு ஆசைப்பட்டிருப்போம். அந்த மாதிரிதான் இன்னைக்கும் ஒவ்வொரு குழந்தையும் மழையில நனையிறதுக்கு ஆசைப்படும். ஸோ மழை காலங்கள்ல பொதுவாகவே நம்ம எடுத்துட்டு போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குடை. சரி, அந்த குடை திடீர்னு மந்திர குடையா மாறிடுச்சு, என்ன மாறிட்டு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? கண்டிப்பா குழந்தைங்க யோசிச்சிருப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு கற்பனையில் எழுதப்பட்ட கதை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன், மந்திர குடை. தொடர்ந்து ValaiTamil குழந்தைகளுக்கான இந்த நிகழ்வை நடத்திக்கிட்டே வருது. அதுக்கு பார்த்தசாரதி சாரும் சுரேஷ் சாரும் ஒருங்கிணைப்பு செஞ்சு ரொம்ப அழகா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வை தொடர்ந்து இன்னும் நடத்தணும், நிறைய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான புத்தகங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒவ்வொரு நிகழ்வுகளையும் புத்தகத்தை முன்வைத்து தான் நம்ம கதைகள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பெரும்பாலானது கதை சொல்லலை தாண்டி புத்தக வாசிப்பாகவும் இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில இன்னைக்கு கொஞ்சம் கதை சொல்லிட்டு கொஞ்சம் இதுல இருக்கிற விஷயங்களை வாசிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். குழந்தைகளுக்கான புத்தகங்களை எந்த பதிப்பகம் வெளியிட்டு வராங்கன்னு பாத்தீங்கன்னா, அதிகபட்சமாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பரவலாக பாரதி புத்தகாலயம் நிறைய புத்தகங்களை வெளியிட்டு வராங்க. NCBH வெளியிடுறாங்க, அதுக்கப்புறம் வானம் பதிப்பகம் வெளியிடுறாங்க, இன்றைக்கு அந்த நிவேதிதா பதிப்பகம் வெளியிடுறாங்க. இன்றைக்கு இன்னும் எல்லா பதிப்பகங்களும் குழந்தைகள் புத்தகத்தில் கொஞ்சம் முதல் இருந்ததை விட ஒரு முன்னெடுப்பு செய்யலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. நிறைய நிறைய பதிப்பகம் குழந்தைகளுக்கான புத்தகங்களை போட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப வளர்ச்சியான ஒரு விஷயமா நான் பாக்குறேன் குழந்தை இலக்கியத்துல. சோ அந்த வகையில இன்னைக்கு நான் எடுத்துக்க போற கதைக்கு முன்னாடி ஒரு சின்ன கவிதையோட போயிடலாம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆனந்த விகடன்ல படிச்ச ஒரு கவிதை ஞாபகம் வந்துச்சு. எப்பவுமே வந்து கவிதைகள் அப்படின்னாவே அது குழந்தைகளை பத்தி இருக்கும்போது அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இந்த கவிதை அப்படி இருந்துச்சு. குழந்தைகளை கூட்டிக் கொண்டு மருத்துவமனையை செல்லும் போதெல்லாம் கூடவே உடை எடுத்து வந்து விடுகிறார்கள் உடைந்த பொம்மைகளை. பிரசாந்த் அப்படிங்கிறவர் ஒருத்தர் எழுதியிருந்தாரு. அப்போ குழந்தைகளுக்கு பொம்மைகள் எல்லாம் உயிருள்ளவையாகவும் நம்ம எல்லாம் தான் பொம்மைகளா தெரிகிறோம் அப்படின்னு சொல்லி நான் எங்கேயோ படிச்ச ஞாபகம். அந்த வகையில குழந்தைகளுக்கு இந்த புத்தகத்தை இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்தல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த புத்தகத்தை எழுதின கலையரசி அம்மா இங்க வந்திருக்காங்க. சோ அவங்களுக்கும் வந்திருக்கிற எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். வந்ததுக்கு நன்றிங்க அம்மா, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த புத்தகம் சிறார் நாவல், குழந்தைகளுக்கான ஒரு குட்டி நாவல், ரொம்ப அழகா வடிவமைச்சிருக்காங்க பாரதி புத்தகாலயம். கலையரசி அம்மாவை பத்தி ஒரு சில வரிகள் பார்த்துட்டு நம்ம கதைக்குள்ள போயிடலாம். இவங்க காரைக்கால்ல பிறந்தவங்க, இப்போ புதுச்சேரியில வசிச்சுட்டு வர்றாங்க. SBI வங்கியில பணி பண்ணி அதுக்கப்புறம் ஓய்வு பெற்று இப்போ குழந்தைகளுக்காக எழுதுறதுக்காக வந்திருக்காங்க. பெரியவங்களுக்கான ஒரு தொகுப்பும் போட்டிருக்காங்க. சோ சிறுவர் கதைகள் வந்து மின்னூல்கள்ல வெளிவந்திருக்குது. அதுக்கடுத்து பாரதி புத்தகாலயம், வானம் பதிப்பகம், தமிழ்நாடு அரசுடைய இளம் தளிர் திட்டம், வாசிப்பு இயக்கம் இப்படியான திட்டங்களையும் இவருடைய கதைகள் தொடர்ந்து வெளிவந்துகிட்டு இருக்கு. மிகச்சிறந்த ஒரு செயல்பாட்டாளர். பூஞ்சிட்டு அப்படிங்கிற குழந்தைகள் மின்னிதழுவும் ஆசிரியரா இருக்காங்க. வலைத்தளங்கள்லயும் இவருடைய பதிவுகளை போட்டே இருக்காங்க. யூடியூப் சேனல் ஒண்ணு பூஞ்சிட்டு பேர்ல இயங்கிட்டு வருது. ரொம்ப அழகா அதுல பாடல்களையும் போட்டு வராங்க. இவங்க ஒரு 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 மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் இன்னைக்கு இருக்கிற பெண்களுக்கு அப்படின்னு நான் நினைப்பேன். என்ன அப்படின்னா, எந்த ஒரு வேலைக்கும் வயது ஒரு தடை அல்ல அப்படிங்கிறது. ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய ஓய்வு நேரத்தை தனக்கு பிடிச்ச விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணி கொண்டு போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன் அப்படின்னா, நான் நிறைய பேருக்கு கதை சொல்ல போயிருக்கிறேன், நிறைய இடங்களுக்கு கதை சொல்ல போயிருக்கேன். அது ரிட்டையர்டான ஆபீசர்ஸ்க்கு நிறைய பிரின்சிபல், அப்புறம் ப்ரொஃபசர்ஸ், அதுக்கப்புறம் போலீஸ்ல இருந்து அந்த மாதிரி எல்லாருக்கும் கதை சொல்ல போயிருக்கேன். ஹோமேஜுக்கு கதை சொல்ல போயிருக்கேன். அங்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த ரிட்டையர்மெண்ட் காலம் வந்து ரொம்ப போர் அடிக்குது, ரொம்ப சலிப்பா இருக்குது, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது ஒரு வேலையிலேயே இருந்துட்டு இருந்துட்டு அப்படின்னு சொல்லும்போது, இப்படியான கலையரசி அம்மா மாதிரியான மனிதர்களை பார்க்கும்போது ரொம்ப வியப்பா இருக்குது. தங்களுடைய ரிட்டையர்மெண்ட் காலத்தை ரொம்ப அழகா ரசிச்சு தங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரியான இடத்துக்கு போகும்போது நான் இவங்கள மாதிரியான ஆட்களுக்கு சொல்லுவேன். KFC தன்னுடைய முதல் இந்த KFC அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை தன்னுடைய 65 வயசுல தொடங்குறாரு. அந்த மாதிரி அம்மா 55-60 வயசுக்கு மேல இதுக்குள்ள வந்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு ஏத்த மாதிரி அவ்வளவு அழகா சின்ன சின்ன வார்த்தைகளை பயன்படுத்தி எழுதியிருக்காங்க. சோ அது ரொம்ப முக்கியம். சரி, இப்ப நம்ம கதைக்குள்ள போயிடலாம். அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்தோட கதைக்குள்ள போயிடலாம். இந்த கதையோட ஹீரோயின் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவி. தேவி ரொம்ப சுறுசுறுப்பான, ரொம்ப சூட்டிப்பான ஒரு பெண்ணு, குட்டி பெண்ணுன்னு வச்சுக்கலாமே, சாதனாவோட ஃப்ரெண்டு. அவ ஸ்கூல் முடிஞ்சு விளையாடிக்கிட்டே வீட்டுக்கு வருவான். சோ ஒரு நாள் திடீர்னு மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. அச்சோ கொடை எடுத்துட்டு வரலையே, மறந்து போயிட்டுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறா. வானத்தை அண்ணாந்து பாக்குறா, மேகம் ரொம்ப கருப்பா இருக்குது. அவளுக்கு எப்பவுமே என்ன பிடிக்கும் அப்படின்னா மழைனா ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்க அம்மா மழையை நனையவே விட மாட்டாங்க, எல்லாரும் அம்மா மாதிரிதான். ஆனா மழையை ரசிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கிறா. வீட்டுக்கு போக போக இன்னும் குறைஞ்சது ஒரு 15 நிமிஷமாவது நடக்கணும், அதுக்குள்ள நம்ம முழுசா நனைஞ்சிடுவோமே, அம்மா வேற திட்டுவாங்களே, அவளுக்கு அதுதான் பயம், அவளுக்கு நனையணும்னு ஆசை, ஆனா அம்மா வேற திட்டுவாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. அப்போ மேல ஒரு அழகான ஒரு கொடை பறந்துட்டு போகுது. அப்படியே கலர் கலரா, அப்படியே எல்லா கலரும் சேர்ந்து ஒரு கொடை இருக்கணும், அந்த மாதிரி ஒரு கொடை அழகா பறந்து போகுது. பறந்து போகுது, யாரோட கொடையா இருக்கும் இது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறா. தெருவுல ரெண்டு பக்கமும் பாக்குறாங்க, யாருமே ஒரு ஈக்காக்கா கூட இல்லை. ஏன்னா மழை பெஞ்சா யாரு இருப்பாங்க, எல்லாம் உள்ளதானே இருப்பாங்க. இவ மட்டும்தான் தெருவுல நடந்து போயிட்டு இருக்கிறா. வானவில் மாதிரி அதோட வண்ணங்கள்லாம் பாக்குறக்கே அழகா இருக்கும். வானவில்னா இன்னும் தேவிக்கு ரொம்ப பிடிக்கும், மழைனா ரொம்ப பிடிக்கும், வானவில்னா ரொம்ப பிடிக்கும். அந்த நேரத்துல ஒரு கொடை, ஆஹா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருக்கும்போது என்ன எட என்ன வந்து கையில பிடிச்சு எட அப்படின்னு கூப்பிடுற மாதிரியே இருக்கு அவளுக்கு. பொதுவாவே குழந்தைங்க பாத்தீங்கன்னா எதை பார்த்தாலும் ரொம்ப கற்பனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆமா, ஒண்ணு பறந்து போயிட்டு இருந்துச்சுன்னா அதை பிடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஒண்ணு ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா அதை பிடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஜம்ப் பண்ணி போகணும்னு ஆசைப்படுவாங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது அவளுக்கு என்ன யோசனை வருது அப்படின்னா, அந்த கொடை இவளை கூப்பிடுற மாதிரியே இருக்கு, ஏ வந்து என்ன பிடிச்சுக்கோ, வந்து என்ன பிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்குது. ஓடி போய் அதை எடுக்கிறா. என்ன ஆச்சரியம், அத கையில எடுத்த உடனேயும் ஜிவ்வுன்னு அவளை தூக்கிட்டு மேல பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோடா பறக்கிறோமா நம்ம அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறோம். அவளுக்கும் சந்தோஷம் தாங்கவே முடியல. கொஞ்சம் தூரம் போன உடனேயும் வானம் பளிச்சுன்னு அப்படியே நீளமா மாறிடுச்சு. கருப்பா இருந்துச்சு தானே முதல்ல நான் சொன்னேன்ல, ஆனா நீளமா மாறிடுச்சு. நல்ல வெயிலு, கருப்பு மேகங்கள், போன இடமே தெரியல. அவ மேல பறக்க ஆரம்பிச்சதையும் வானம் அப்படியே நீல நிறம் மாதிரி இவ ரொம்ப அழகா ஒரு தேவதை மாதிரி பறந்து போயிட்டு இருக்கா. உங்களுக்கெல்லாம் பறக்க பிடிக்கும் தானே? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா, எங்க போனாலும் நம்ம விளையாட்டு காமிக்கிறோம் இல்லையா, கதை சொல்ல போறப்ப குழந்தைங்கிட்ட பறக்க யாருக்கெல்லாம் பிடிக்கும்னா எல்லாரும் கை தூக்குவாங்க. திடீர்னு ரெக்க முளைச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா பறந்து போய்கிட்டே இருப்போம். எங்க போவீங்கன்னா எங்கேயோ ஒரு பக்கம் போய்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திடீர்னு ஒரு கொடை கிடைக்குது, அந்த கொடைய பிடிச்சா பறந்து போயிட்டு இருக்கிறா. அவளுக்கே தெரியல, அப்படியே ஜாலியா பறந்து போயிட்டே இருக்கிறா. மேகங்கள்லாம் பார்த்து பார்த்து அதை உரசிக்கிட்டு போற மாதிரியே போயிட்டு இருக்கிறா. மேல இருந்து பார்க்கும்போது அந்த பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் கூட குட்டி குட்டியா எறும்பு மாதிரி தெரியுது, குட்டி குட்டியா குட்டி குட்டி பாக்ஸ் மாதிரி தெரியுது. அதையெல்லாம் பாத்துக்கிட்டு ஜாலியா ரசிச்சு போயிட்டே இருக்கிறா. கீழே இருக்கிற பக்கத்துல அங்கங்க பச்சை கலர்ல தெரியுது, அங்கங்க வீடு தெரியுது, அப்புறம் அப்படியே பிரம்மாண்டமான கப்பல் மாதிரி தெரியுது. எப்படி எப்படியோ கற்பனை பண்ணிக்கிறா. ஒரு கையில கொடைய பிடிச்சுக்கோ, நல்லா கெட்டியா பிடிச்சுக்கோ அப்படின்னு ஒரு சத்தம் கேக்குது. சுத்தியும் பாக்குறா, என்னடா யார் நம்ம கூட பறந்து வர்றாங்க, யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சபடி தேவிக்கு ஒரே பயம் ஆயிருச்சு. ஆச்சரியமா இருக்கு, நீ பேசுவியா அப்படின்னு சொல்லி கேக்குறா. கேட்ட உடனே கொடமை அதவே பாத்துட்டு இருந்துட்டு, ஆமா நான் பேசுவேன். ஐயோ மந்திர கூட பேசுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டே இருக்கிறான். அவளுக்கு கொஞ்சம் பயமாவும் இருக்குது. என்ன பயமுறுத்துறியா நீ? சே சே சே, அப்படியெல்லாம் இல்ல, நீ பயப்படாத, கெட்டிமா புடிச்சுக்கோன்னு சொன்னேன். அப்படிதானே சொன்னேன், என்ன பயப்படுத்தல. என்னெல்லாம் ஒண்ணும் பயப்படுத்தல, நீ கெட்டியா புடிச்சுக்கோ. அது நான் உனக்கு ஒரு மந்திரம், எனக்கு இது என்னது மந்திர கொடையா அப்படின்னது. ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச? பறந்து போச்சுன்னா அது மந்திர கொடை தானே. சரி, நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்றேன். சப்போஸ் ஒரு வேளை கீழே கொடையை விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, கையை விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, கீழே போய் விழுந்துட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் என்ன ஆயிடும், கை கால் உடஞ்சு போயிருவேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, நான் ஒரு மந்திரம் சொல்றேன், அந்த மந்திரத்தை சொன்னேன் அப்படின்னா நான் திரும்ப வந்துருவேன். அப்படியா, ஐயோ சீக்கிரம் அந்த மந்திரத்தை சொல்லிக்கூட சொல்லிக்கூட அப்படின்னு சொன்ன உடனேயும், நான் கீழே போய் விழுந்துட்டேன்னா அந்த மந்திரத்தை சொன்னா நீ மறுபடியும் வந்துருவியா? ஆமா அப்படிதான். சரி, என்ன பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. சரி நீ இப்ப மந்திரத்தை சொல்லு அப்படின்னு சொன்னதையோ, மறுபடியும் வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்கே தவிர மந்திரத்தை நீ சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு. நான் எங்க பேசினேன் அப்படிங்கிறது கூட, சரி நீ மந்திரத்தை சொல்லு மந்திரத்தை சொல்லு அப்படின்னதையும், சிக்கிடு சிக்கிடுச்சா சிக்கிடுச்சி சிக்கிடுச்சா அப்படின்னு சொல்றாங்க. என்னது சொல்லு பாக்கலாம் இன்னொரு தடவை. அதான் இன்னொரு தடவை சொல்ல மாட்டேன், ப்ளீஸ் ப்ளீஸ் இன்னொரு தடவை சொல்ல. இல்ல இல்ல எனக்கே புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் மறுபடியும் அந்த மந்திரத்தை ஒரு தடவை சொல்லி பாக்குறான். ஆஹா, எதுக்கும் இன்னும் 2 தடவை சொல்லி பார்த்துட்டு உனக்கு மறந்துரு. அதான் ஒண்ணும் இல்ல, நான் ஒரு தடவை சொன்னாவே எனக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மந்திரத்தை மறுபடியும் சொல்ல மாட்டேங்கிறா. சரி ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா நீ சரி அந்த மந்திரத்தை சொன்னாதான் நான் வருவேன் அப்படின்னு சொன்னையும் வானத்துல பறந்து போறது அவளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்து அப்படியே பறவைகள் எல்லாம் கூட பறந்து வருது அவளோட. என்னைக்காவது நினைச்சு பார்த்திருக்குமா, நம்ம பறந்து போகும்போது நம்ம பறவைகளும் கூட பறந்து வருதுன்னு அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. வானத்துல நாமும் பறக்கலாமே, எத்தனை நாள் ஏங்கி இருக்கிற, இதுக்காக தானே ஏங்கி இருக்கிற, எல்லா பறவைகளும் பறந்து போகுது, இவளும் பறந்து போயிட்டு இருக்கிறா. அவளோட கனவு நனவாயிருச்சு, அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறா. அம்மா எப்பவுமே சொல்லியிருக்காங்கல்ல கனவு கண்டா நடக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு அவ யோசிச்சு பாக்குறா. கொஞ்சம் தூரம் போன உடனேயும் மூக்குக்குள்ள ஏதோ கொசு போற மாதிரி இருக்குது, ஒரு பூச்சி போற மாதிரி இருக்குது, அப்படின்னு சொல்லி தும்புறா. தும்புன வேகத்துல நம்ம எப்பவுமே தும்புன என்ன பண்ணுவா, அப்படி கைய கொண்டு வருவோம் இல்லையா, அந்த மாதிரி கைய கொண்டு வந்தாளா, கொண்டு வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? ஆமா, கொடைய விட்டுட்டான். ரொம்ப பெரிய சத்தத்தோட வானத்திலிருந்து சத்தம் போட்டுட்டு கீழே விழுறா. என்னன்னு சத்தம் போட்டிருப்பா? ஐயோ அம்மா அப்படின்னு சத்தம் போடுறா. அப்படியே மேல இருந்து கீழே வந்து போத்துன்னு உழுவுறோம், உழுவுல வந்துகிட்டே இருக்கிறான். ஐயோ மந்திரத்தை மறந்துட்டனே, கொடை மேல இந்த மந்திரத்தை சொல்லு மந்திரத்தை சொல்லு மந்திரத்தை சொல்லுன்னு சொல்லுது. ஆனா இவளுக்கு மந்திரம் மறந்து போச்சு. கீழே பாக்குறோம், அப்படியே பயமா இருக்குது, எல்லாம் பெரிய பெரிய மரம் செடி கொடி எல்லாம் இருக்குது. ஐயோ இதுக்கு மேல போய் விழுந்துற போறோமே அப்படின்னு சொல்லிட்டு மேல பாத்துக்கிட்டே இருக்கிறா. கொடை பறந்து போய்கிட்டே இருக்குது. மந்திரத்தை சரியா சொன்னா நான் வந்து தூக்கிக்குவேன். ஆஹா நல்ல வேளை எனக்கு மந்திரம் ஞாபகத்துக்கு வந்துருச்சே, கிச்சடி கிச்சடிதா அப்படின்னு சொன்ன உடனேயும் அது மந்திரமே இல்லதானே, ஆனா அவ அதுதான் மந்திரம்னு நினைச்சிட்டான். அதுக்கப்புறம் சொல்லிச்சா, இல்ல இல்ல நீ தப்பா சொல்ற பாத்தியா, இதுக்குதான் நான் 2 தடவை சொல்ல சொன்ன, நீ கேட்டியா, இன்னொரு தடவை சொல்லு ஞாபகம் பண்ணு. ஐயோ எனக்கு மறந்து போச்சே, இப்ப என்ன பண்றது? நல்ல வேளை இப்ப நான் வந்துருச்சு, இப்ப நான் சொல்லட்டுமா? நான் சொல்லு சொல்லு. கிச்சடி கிச்சடிதா கிச்சடி சா. ஐயோ இப்பவும் நீ தப்பாதான் சொன்ன, என்ன பண்றது? ஒரு தடவைக்கு 2 தடவை சான்ஸ் கொடுத்தேன் இல்லையா, நான் முதலே சொன்னேன்ல 2 தடவை தான் சான்ஸ் இருக்குன்னு. நீ எங்க முதலே சொன்ன? அப்படிலாம் சொல்லவே இல்லையே. நான் சொன்னேன்ப்பா, நீ சொன்னியா? சாரி, நானு ரொம்ப ஹாப்பியா பறக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேனா, அதுல எல்லாம் எனக்கு மறந்து போச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் எனக்கு மறந்து போச்சு, இப்ப நான் என்ன பண்றது?
அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு எப்ப ஞாபகம் வருதோ அப்ப கூப்பிட்டு நான் வந்துருவேன். அப்ப நான் இப்ப கீழே போய் விழுந்துருவேனா? ஆமா விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கீழே வந்துகிட்டே இருக்கா, வந்துகிட்டே இருக்கா, வந்துகிட்டே இருக்கா, வந்துகிட்டே இருக்கா, வந்துகிட்டே இருக்கா. ஐயோ நம்ம இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, நான் செத்து போயிட்டேன்னா அப்ப ரொம்ப அழுவாரே, தம்பி வேற அழுவான், அம்மாவும் அழுவாங்கல்ல, கீழே மரமா இருக்குது, மண்ணெல்லாம் தெரியாம அது உடஞ்சு கை காலெல்லாம் உடஞ்சு நான் சாக போறேன், எனக்கு வலிக்கு போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வர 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 நல்ல வேலையா ஒரு ஆலமரத்தடியில பொத்துன்னு போய் விழுந்துடுறான். அவ விழுந்த இடத்துல பார்த்தா ஆச்சரியமா அப்படியே வலுவலு வலுன்னு இருக்குது. என்னடா அது வலுவலு வலுன்னு இருக்குது, ஐயோ ஒண்ணுமே ஆகலையே நம்மளுக்கு, எது மேல வந்து விழுந்தோம், காட்டுக்குள்ள இப்படி ஒரு வாட்டர் பெட் மாதிரி சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான். அப்போ ஒரு மதியம் ஒரு 3 மணி இருக்கும். வெயிலும் நுழையாம காடு ரொம்ப இருட்டா இருக்குது. வானமே தெரியாத அளவுக்கு அவ்வளவு இருட்டா இருக்குது. அவ விழுந்த இடம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறான். எத்தனை தடவை எச்சரிச்சது இந்த மந்திரம் கூட, நாம வேற மந்திரத்தை மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ தரையில போய் கீழே விழுந்து மண்டை உடையாம தப்பிச்சோமே, அது வரைக்கும் சந்தோஷம். ஆமா மரமெல்லாம் இருக்குது அது சரி அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு அந்த பெட் அசைகிற மாதிரி இருந்துச்சு, வாட்டர் பெட் மாதிரி இருந்துச்சுல, அது அசைகிற மாதிரி இருக்குது. ஐயோ என்ன அசையுது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அப்படின்னு ஒரு சத்தம் வருது. ஐயோ என்ன சத்தம் வேற கேக்குது. நிமிர்ந்து பாக்குறா, பக்கத்துல ஒரு பெரிய பாம்பு நின்னுட்டு இருக்குது. அவ மூஞ்சிக்கு பக்கத்துலயே நின்னுட்டு இருக்குது. என்ன என்ன முழுங்கிடுவியா நீ அப்படின்னு சொல்லி கேக்குறா. அதெல்லாம் ஒண்ணும் முழுங்க மாட்டேன். ஆமா நீ யாரு இங்க எங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு கேக்குது. கேட்ட உடனேயும் நான் பறந்து போனேன், கீழே வந்துட்டு நீ ஏன் இங்க என் முன்னாடி வந்து நிக்கிற? நீ யாரு மேல படுத்திருக்க தெரியுமா? நீ யாரு மேல? என் மேலதான் படுத்திருக்க. என்னது உன் மேல படுத்திருக்கணும் அப்படின்னு அவளுக்கு ஒரு நிமிஷம் பேச்சே வரல. பாம்பு மேல படுத்திருந்தா பேச்சு வருமா? அப்படியே பயந்து போயிட்டா. நான் ஒன்னும் வேணும்னு வயித்துல விழல, வானத்துல பறந்து போயிட்டு இருந்தேன்னா, கொடையை பிடிச்சு பறந்து போயிட்டு இருந்தேன்னா கை நழுவி பொத்துன்னு கீழே வந்துட்டுனா நான் தெரியாம மேல விழுந்துட்டேன், சாரி அப்படின்னு சொல்றா. சொன்னோடனே சரி போனா போகுது, உன்னை பார்த்தா பாவமா இருக்குது, தெரியாம தானே விழுந்த, அதனால என்ன உன்னை மன்னிச்சு விடுறேன். ஆமா என் பேர் என்ன தெரியுமா? தெரியாதே, உன் பேரு என்ன? என் பேரு தும்பு. தும்புவா, ரொம்ப அழகா இருக்கு பேரு, ரொம்ப வித்தியாசமா இருக்கு, எனக்கு உன் பேரு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றா. ரொம்ப நன்றி தும்பு, நீ மட்டும் இங்க இல்லாம இருந்தேன்னு வச்சுக்கோ, நான் கீழே வந்து தொலைலாம் வந்து சொத்து போயிருப்ப, thank you நன்றி அப்படின்னு அவங்க சொல்றானேயோ. இந்த யாரு உன்னை இங்க கூட்டிட்டு வந்தது? இந்த காட்டுக்குள்ள மனுஷங்க யாரும் வரமாட்டாங்களே. அதான் எனக்கும் தெரியல, ஆனா அதான் சொன்னேன்ல மந்திர கொடையை புடிச்சிட்டு வந்துட்டேன்னு. ஓ ஓ சரி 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 மறந்துட்டேன். ஆமா மந்திரத்தை கவனமா தெரிஞ்சு வச்சிருக்க வேணாமா நீயே, ஏன் இப்படி பண்ற? மந்திரத்தை கவனமா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்லி பார்க்கதான் சொன்னாங்க, நான் தான் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு அப்புறம் மறந்து போயிட்டேன். கெட்டியா புடிச்சிருக்கலாம்ல, திடீர்னு தும்மல் வந்தா அப்படி நான் என்ன பண்றதா? சரி சரி பயப்படாத, இனிமேல் பழசு நினைச்சு பயம் இல்ல, யோசிச்சு பாரு, எப்ப மந்திர ஞாபகம் வருதோ அப்ப நீ சொல்லிக்கோ, அது வரைக்கும் நீ இங்கேயே இரு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. சரி சரி நான் இங்கேயே இருக்கிறேன், ஆனா எனக்கு ரொம்ப பசிக்குதே, ஏதாவது சாப்பிடுறதுக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேக்குறா. பக்கத்துல இருந்த நிறைய மரங்கள்லாம் இருந்தது, சரக்கொன்றை மரம் இருந்தது, அதுல மஞ்சள் கலர் பூ அப்படியே சரசரமா தொங்கிட்டு இருக்குது. அதுக்கு பக்கத்துல முருங்கைக்காய் மாதிரி அந்த காயெல்லாம் முருங்கைக்காய் மாதிரி தொங்கிட்டு இருக்குது. அப்படியே கருப்பா முத்தி போன காய்களை பறிச்சு சாப்பிட்டு இருந்துச்சு. யாரு? சிம்பன்சி குரங்கு. அதோட பேரு சிம்பு. கொஞ்சம் தள்ளி இருந்த பாதாம் மரத்துல இருக்கிற பழங்கள்லாம் கடிச்சிட்டு கீழே தூக்கி போட்டுட்டு இருந்துச்சு ஒரு அணிலு. வம்பு தும்புவ கூட்டிட்டு தும்பு வம்புவ கூட்டிட்டு தேவிக்கு பழங்களை பறிச்சு தர மாதிரி சொன்னாங்க. நான் எப்படி பழம் பறிச்சு தருவேன்? ஏ பாவம்ல தேவி, எப்படியா பறிச்சு கொடுத்துரு அப்படின்னு தும்பு சொன்ன உடனே சரின்னு சொல்லி போய் பழங்கள்லாம் பறிச்சுட்டு வந்துருச்சு. நிறைய பழங்கள், எவ்வளவு பழங்கள் அவ பார்த்ததே இல்லை, அவ்வளோ விதவிதமான பழங்கள். என்ன பழம்னா நாவல் பழம், அத்தி பழம், பெரிய இழந்த பழம், ஈச்சம்பழம் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்தோன்னே அவ ரொம்ப சூப்பரா இருந்தது. நல்லா ரசிச்சு ருசிச்சு ஜாலியா சாப்பிட ஆரம்பிச்சுட்டா. ஆஹா எவ்வளோ சூப்பரா ஜாலியா இருக்கு தெரியுமா, இங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றா. எப்பவுமே ஆமா எனக்கு ஒரு சின்ன சந்தேகமா இருக்கு, அணிலோட வாய்ப்பட்டா எல்லா பழமும் ருசியா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேக்குறா. யாரு சொன்னது உனக்கு? எல்லாம் சொல்லியிருக்காங்க அணில் கடிச்ச பழம்னா ரொம்ப ருசியா இருக்குன்னு. சச்சா அதெல்லாம் இல்ல, நாங்க எந்த பழம் நல்லா பழுத்திருக்கு, எந்த பழம் நல்லா நிறமா இருக்கு, எந்த பழம் டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி போய் பார்த்து பழுத்த பழங்களா கடிப்போம். அதனால நீங்க அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க போல இருக்குது. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அதெல்லாம் சும்மா. அப்படியா, சரி சரி. ஆமா நீ ஏன் எப்ப பார்த்தாலும் பழத்தை கடிச்சு கடிச்சது சூப்பரா பாதியில போட்டுற, சூப்பரான பழம் தானே, அப்படி நீ முழுசா சாப்பிடணும். அதெல்லாம் உனக்கு தெரியாது, அது ஒரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம் இருக்குது? நாங்கெல்லாம் சாப்பாடை வேஸ்ட் பண்ண மாட்டோம் தெரியுமா, பாதியெல்லாம் போடக்கூடாது தெரியுமா, அதெல்லாம் விஷயம் இல்ல, இங்க வந்து அப்படி வேஸ்ட் பண்ணலாம். பின்னாடி இங்க அப்படியே சாப்பாடு பாதியில போட்டுருவீங்களா? ஆமா, பாதியில போட்டா அந்த அந்த விதையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முளைக்கும் தானே. ஓ அப்படியா சொல்றியா நீ, சூப்பர் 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 சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆமா காட்டுல இப்படிதான் ஒருத்தர் ஒருத்தருக்கு உதவி செஞ்சுக்குவோம், அதோட விதைகள் எல்லாம் கொண்டு போய் நான் இன்னொரு பக்கம் சாப்பிட்டு தூக்கி போட்டேன்னா அங்க முளைக்கும். ஒருத்தர் ஒருத்தர் அப்படிதான் மாத்தி மாத்தி அவங்க எனக்கு பழம் தர்றாங்க, நான் அவங்களோட செடியை வளர வைக்கிறதுக்கு உதவி பண்றேன். ஏ இப்படி எல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிறீங்களா, ரொம்ப பிடிச்சது, ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது. சரி சரி, நான் போய் ரொம்ப தண்ணி தாகமா இருக்கேன் எனக்கு அப்படின்னு சொன்னாளா தேவி. அப்படியா, சரி சரி இரு போய் நான் தம்புவை கூட்டிட்டு வரேன். தம்புவா? யார் இது, உங்க ஃப்ரெண்டா? ஆமா தம்பு வந்து எங்க ஃப்ரெண்டு தான், அவன் ரொம்ப பெருசா அழகா இருப்பான். ரொம்ப பெருசாவா? சரி சரி கூட்டிட்டு வாங்க கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோனையும் போய் தம்புவை கூட்டிட்டு வந்துட்டாங்க. தம்பு யாரு அப்படின்னா காற்றுல இருக்கிற யாரு? யானை. ஆமா, யானை நல்லா அசைஞ்சு அசைஞ்சு நல்லா ஜாலியா வருது. பார்த்த உடனேயும் நம்ம தேவிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. யானை மேல சவாரி பண்ணணும் தேவிக்கு ரொம்ப நாளா ஆசை. யானை வந்ததும் யானை மேல ஏறிக்க சொல்லுச்சு. யானை மேல ஏறிக்கணும்னு உனக்கு வலிக்காதா? அதான் எனக்கு வலிக்காது, நீ குட்டி பாப்பா தானே, ஏறிக்கோ அப்படின்னு சொன்னோடனே ஏறிக்கு வந்துச்சு. அங்க இருக்கிற ஒரு பெரிய அருவிக்கு பக்கத்துல கூட்டிட்டு போய் அங்க இருக்கிற தண்ணியெல்லாம் குடிக்க வச்சுது. அப்புறம் எல்லா இடத்தையும் நான் சுத்தி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. போற வழியில இருந்து எல்லாத்தையும் சொல்லி சொல்லி சுத்தி காமிச்சிட்டே போச்சு. ஆமா, இங்க ரொம்ப வெயில் கம்மியா இருக்கே, அதனாலதான் சீக்கிரமா இருட்டிருச்சோ அப்படின்னு சொன்ன உடனே உயின்னு ஒரு வண்டு வந்து வந்து பறந்து காதுக்கு பக்கத்துல அப்படியே சுத்திக்கிட்டே இருந்தது. அப்படியே தட்டி விட்டுக்கிட்டே இருந்தா. போற வழியில மரக்கிளைகள் எல்லாம் உடைச்சு உடைச்சு சாப்பிட்டு கீழே போட்டுக்கிட்டே வந்துச்சு தம்பு. ஏன் எப்ப பார்த்தாலும் நீ கீழே இருக்கிறத சாப்பிட மாட்டேங்கிற? இவ்வளவு பெரிய மரத்துல களைய பொடுக்கு பொடுக்கு பொடுக்குன்னு உடைச்சா அது பாவம் தானே, அது எப்படி மரம் வளரும் அப்படின்னு சொன்ன உடனேயும், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இந்த மரக்கிளையெல்லாம் நான் ஏன் உடைக்கிறேன்னு தெரியுமா? ஏன் உடைக்கிற? நீ ரொம்ப மோசம் போ, மரக்கிளைய உடைச்சு விட்டா அப்புறம் என்ன பாவம் தானே. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, கீழே இருக்கிற சின்ன சின்ன செடிகளுக்கு சின்ன சின்ன பூச்சிகளுக்கெல்லாம் வெயில் வேணும் தானே. ஆமா ஆமா, வெயில் இருந்தாதான் செடி வரணும்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. ஆமா ஆமா, அந்த வெயில் எப்படி வரும்? இந்த மரம் எல்லாம் இப்படி இருந்துச்சுன்னா வராதா? அதனால நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, போறப்பெல்லாம் அங்கங்க கீழே உடச்சு கீழே போட்டே போவேன். ஏய் சூப்பர் சூப்பர், குட் குட், நீங்க தான் ஹெல்ப் பண்றீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஆமா அப்புறம் என்ன, அப்புறம் கீழே போட்டு போறானுல்ல, அதே பெரிய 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 இல்ல குட்டி குட்டி விலங்குகள்லாம் வரும் இல்லையா, மானு முயல் அந்த மாதிரி அவங்க எல்லாம் சாப்பிடறதுக்காக கீழே மேல ஏறி உடைக்க முடியாதுல்ல அவங்களா, அதனால கீழே இருக்கிறத சாப்பிட்டுக்குவாங்க. சூப்பர், நீ ரொம்ப ஹெல்ப் பண்ற, நான் கூட கேள்விப்பட்டிருக்கிற காடே உன்னாலதான் உருவாகுதுன்னு சொல்லிட்டு எங்க அம்மா நிறைய தடவை கதை சொல்லும் போது சொல்லியிருக்காங்க. அப்படியா, சூப்பர் உங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மெதுவா போய் அங்க போய் தண்ணி குடிக்கிறாங்க. அங்க மாடு மானு ஆடு மாதிரியான குட்டி குட்டி விலங்குகள்லாம் சாப்பிடுறதுக்காக அப்படின்னு சொல்லும் போது இது ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை நினைச்சுக்கிட்டே போறா. சரி எவ்வளோ நல்ல தம்பு இது அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் ஒரு ஓடையில தண்ணி குடிக்கிறாங்க. அவங்க நிறைய பாக்குறாங்க. மஞ்சள் மூக்கு நாறு நீர்ல மீந்திட்டு போன நீர்ல மீன் நீந்திட்டு போன மீனை போய் லபக்குன்னு குடிக்குது. ஆஹா, தண்ணி எவ்வளவு சுத்தமா டேஸ்டா இருக்குது, சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லி தண்ணியை லபக்கு லபக்கு லபக்குன்னு குடிக்கிறான். மனுஷங்க யாரும் இந்த காட்டுக்கு வந்ததே இல்ல, இப்படி ஒரு காடு இருக்கிறதே அவங்களுக்கு எல்லாம் தெரியாது. தெரிஞ்சா ஆரம்பிச்சிருவாங்க, ஐயா அங்க வர்றோம் இங்க வர்றோம்னு சொல்லிட்டு வந்து வந்து அதை இதையும் போட்டு அப்படியே அசிங்கம் பண்ணிருவாங்க, குப்பை தொட்டி ஆக்கி விட்டுருவாங்க. யாரும் வராதனாலதான் இந்த தண்ணி இவ்வளவு டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி தம்பு சொன்ன உடனேயும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஆஹா ஆனா நீ சொல்றது உண்மைதான், இந்த விநாயகர் சதுர்த்தி எல்லாம் வரும் தானே அப்படின்னா உன்ன மாதிரி ஒரு சாமி இருக்காங்க, அந்த சாமி நோம்பி எல்லாம் வரும்ல. அப்படியா, அது எனக்கு தெரியாதே.
நாளைக்கு ஈவினிங் காலையில நைட்ல காலையில போடுவேன்.
ஆமா, அப்படி ஒரு நோம்பி வரும். அந்த நோம்பில என்ன பண்ணுவாங்கன்னா விநாயகர் சிலையெல்லாம் கொண்டு போய் தண்ணிக்குள்ள போட்டு, அது அழகா இருக்கும், ஆனா அது கூட தண்ணிக்குள்ள போட்டு அப்படியே அடிச்சு உடச்சுலாம் போட்டு அதுல கூட பெயிண்ட் எல்லாம் தண்ணிக்குள்ள கலந்து, எனக்கு அது சோ சேடா பக்கத்துல ரொம்ப பிடிக்காது.
கிளாஸ் போட்டாலும் ஆ சரி.
அது கூட பிளாஸ்டிக்ல அந்த பிளாஸ்டர் பாரிஸ்ல ஏதோ செஞ்சு கொண்டு போய் போடுறதுனாலதான் அதுக்கு கடலுக்கு ரொம்ப கெடுதல்னு அப்பா கூட சொல்லுவாரு. ஆனா களிமண்ல எல்லாம் முதல் செய்வாங்களா அப்பா சின்ன பிள்ளையா இருக்கப்ப அப்பா சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனேயும், சே நீ எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்க, ஆமா எனக்கு கதை சொல்லும் போது அப்பா இதெல்லாம் சொல்லுவாங்களே அப்படின்னு சொன்ன உடனேயும், சரி சரி சரி, இப்போ எனக்கு அங்க போனது தண்ணி தாகம் வந்துச்சுன்னா என்ன பண்றது, அதுக்கு நான் ஒரு வழி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற மரத்தண்டுல அமர்ந்துட்டு தம்பு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது.
மூணு பேர்கள் வந்து அதுக்கப்புறம் நல்லா இருக்கிறது.
அவளுக்கு வீட்டு ஞாபகம் வந்துருச்சு.
செகண்ட் வந்து 1000 1000.
அப்பாவை அம்மாவே உடனே பாக்கணும் போல இருந்துச்சு. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இன்னும் இந்த கதையை திரும்பவும் நம்ம அடுத்த வாரம் பார்க்க போறோம். இன்னைக்கு முடிக்கிற நேரம் வந்துட்டதுனால இதுக்கப்புறம் அவ எங்க போறா, எப்படி அவ வீட்டுக்கு போனாளா இல்ல போகலையா, இடையில யாரையெல்லாம் சந்திக்கிறா அப்படிங்கிறத நம்ம அடுத்த வாரம் பார்க்க போறோம். திரும்பவும் அடுத்த வாரம் சந்திக்கலாம்.